உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். இன்று நாம் காண இருப்பது திண்டுக்கல் மாவட்டம் சிவகிரியில் இருக்கும் ஸ்படிகலிங்கேஸ்வரர் கோவில். வாருங்கள், கோவிலுக்குள் செல்வோம். ஓம் நமச்சிவாயா. இப்போ நம்ம இதில் பார்க்குறது வந்து ஸ்படிகலிங்க சுவாமிகள். பின்னாடி அர்த்தநாரீஸ்வரர் வந்து சிலை வடிவமாக இருக்காங்க. மேலே பஞ்சலிங்க சுவாமிகள் இதில் அவங்க மகா எந்திரமாக இருந்தாங்க. எங்கள் கோயிலில் ஸ்படிகலிங்கத்துக்கு வந்து டெய்லி காலையிலையும் மாலை வேளையிலையும் கறந்த பசுமாட்டு பாலில் மட்டுமே அந்த அபிஷேகங்களை வந்து பண்ணுறாங்க. இது கீழே பிரதிஷ்டை பண்ணுறதுல ஒரு 16 வகையான தானியங்கள், எந்திரங்கள் எல்லாமே வச்சு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ஐயன் என்ன வரம் பக்தர்கள் கேட்குறாங்களோ அனைத்தையும் சிறப்பாக முடிச்சு கொடுத்துருக்காங்க. இதில் மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து அவங்க வேண்டுதலை சிறப்பாக ஐயன் நிறைவேற்றி கொடுத்துறதுக்கு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சாட்சி. இங்கே இந்த சைடில் வந்து மனோன்மணி அம்மையார், ரெண்டு பக்கம் துவாரக பாலகர்கள். ஸ்படிகலிங்க சுவாமிகளுக்கு ரெண்டு பக்கம் துவாரக பாலகர்கள். நந்தி சிலை முன்னாடி. ஓம் நமச்சிவாயா.
பஞ்சலிங்கேஸ்வரர் ஸ்படிகலிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்திருக்கும் அகஸ்தியர் தீர்த்தம், வற்றாத தீர்த்தம் இப்பாறையில் அமைந்துள்ளது. அகஸ்தியரால் உருவாக்கப்பட்ட அகஸ்தியர் தீர்த்தம் மற்றும் கிரிவலப்பாதையில் அமைந்துள்ள வன துர்க்கை அம்மன் திருக்கோவில். கிரிவலப்பாதையில் வரும் பொழுது நமது துர்க்கை அம்மன் திருக்கோவிலை தரிசிக்கலாம். அதற்கு அருகிலேயே வன துர்க்கை அம்மன் அருகிலேயே அகஸ்தியர் தீர்த்தம் என்று சொல்லப்படுகின்ற மூலிகை தீர்த்தம், அற்புதமான மூலிகை தீர்த்தம். பல கோவில்களுக்கு பக்தர்கள் கும்பாபிஷேகத்திற்காக இத்திருக்கோயிலுக்கு வந்து இத்தீர்த்தத்தை எடுத்து வழிபட்டு செல்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.
இது நம்ம பஞ்சலிங்கேஸ்வரரோட நுழைவாயில். இது பஞ்சலிங்கேஸ்வரர் அதுக்கு போகிற இந்த நடபாதை. இது ரொம்ப வந்து கரடு முரடாக தான் இருந்தது. ஒரு பக்தர் வந்து ஐயன்கிட்ட, பஞ்சலிங்கேஸ்வரர்கிட்ட ஒரு பக்தி இதுக்காக தன்னோட வேண்டுதலை வச்சுருக்காரு. அது நிறைவேற்றினதுக்காக இந்த படியை ரொம்ப அருமையாக ஒரு நடபாதையோடு சேர்த்து பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கீழே வந்து ஸ்படிகலிங்கத்திலேருந்து மேலே வர பாதைக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு முதியோர்லேருந்து சின்ன குழந்தை கூட அருமையாக ஏறி நடந்து வர மாதிரி ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. தான் ஆதியில் தோன்றிய சுயம்பு ஆதிசிவன்.
ஓம் நமச்சிவாயா. இல்லை நம்ம ஸ்படிகலிங்க சுவாமிகளுக்கு அப்படி மேலே வந்தோடனே இங்கே பஞ்சலிங்க சுவாமிகள், பஞ்சலிங்கேஸ்வரர். இதில் வந்து 18 சித்தர்கள் ஃபுல்லாக சுற்றி இருக்காங்க. மகா எந்திரம், அதுக்கு பின்னாடி அர்த்தநாரீஸ்வரர் மகா எந்திரம் பார்த்தீங்கன்னா இதில் முன்னாடியே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. எல்லாரும் கண்ணில் வந்து காட்சி அளிக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு 11 சுற்றி வந்து சித்தர்கள், 18 சித்தர்கள் இருக்காங்க. 11 தீபங்கள் அதில் ஏற்றிட்டு 11 தடவை கிரிவலம் இந்த கோயிலை சுற்றி வந்து அந்த அந்த இடத்துல ஒரு மணி இருக்குது. அந்த மணி அடித்து நிறைவேற்றணும் அப்படின்னா ஐயன் அந்த மணி அதில் வந்து நம்மளோட என்ன நினச்சி வந்தோமோ அந்த நல்ல காரியங்கள், கல்யாணத்திலையோ குழந்தையின்மை இல்லை தீராத நோய் எது ஒன்று தீர்க்கணும், இல்லை தொழில் வளர்ச்சி எல்லாத்துக்குமே அங்கே மணி அடித்து அந்த காணிக்கை நம்ம நிறைவேற்றும் போது அவர் பஞ்சலிங்கேஸ்வரர் முழுமையாக நிறைவேற்றி கொடுக்குறார். இப்போ நம்ம படியலிங்கேஸ்வரர் அவர் கோயிலில் வந்து முன்னாடி அங்கே இருக்கிற அந்த தோற்றம், பின்னாடி அர்த்தநாரீஸ்வரர் அவரோட அந்த மகா எந்திரம், அந்த பக்கம் நந்தி பகவானோட நின்ற கோலம், இந்த பக்கம் இடது பக்கம் ஓரத்தில் அகத்தியர் மகாகுரு அவரோட எந்திரம். இதை சுற்றி இந்த 18 சித்தர்கள், இந்த மகா எந்திரத்தை சுற்றி வந்து 18 சித்தர்கள் சுற்றி இருக்காங்க.
சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே, கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே. ஆடிய பாதனே அம்பலவாணனே, ஆடிய பாதனே அம்பலவாணனே, நாண்ட கருணையை ஏழை.
ஸ்படிகலிங்கம் கோவிலில் உள்ள இருக்கோம். அவங்க ஐயா பெரியவர் வந்து அதோட கோயிலோட ட்ரஸ்டி, இவங்க பூசாரி, இவங்கெல்லாம் திருத்தொண்டர்கள். ஐயா, நீங்கள் இப்போ இந்த கோவில் பூஜைகள் எப்போ எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க, அந்த சிறப்பை பற்றி சொல்லுங்களேன்.
பூஜையை வந்துங்க தினசரி கறந்த பாலில் பால் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்குங்க.
சரி.
தினசரி காலையில் 6 மணிக்கு பால் அபிஷேகம் பண்ணுறோம்.
ம்.
பிரதோஷ நாளில் எப்பயுமே ஒரு 4:30க்கு பூஜை நடக்குங்க.
ஆ,
அதே மாதிரி பௌர்ணமி நாளில் வந்தீங்கன்னா 4 மணிக்கு கிரிவலமும் மலை மேலே வந்து மகா சித்தர்கள் யாகம்னு சொல்லி நம்ம பௌர்ணமியில் திருவண்ணாமலைக்கு அடுத்து வந்து நம்ம இங்கே தான் கிரிவலம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோங்க. பௌர்ணமிக்கு வரவங்க 6 மணிக்கு 4 மணிக்கு நம்ம கிரிவலத்தில் கலந்துக்கலாங்க.
கலந்துக்கலாம். ம்.
அம்மா, அது கோவில் நம்ம அது வந்து எப்போ ஆரம்பிச்சது, அந்த வருடங்கள்?
கோவில் பார்த்தீங்கன்னா 2018 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்ணோம். கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தவர் ஐயா திருக்கழுங்குன்றம் அன்புச்செழியன் ஐயா.
அன்புச்செழியன் ஐயா.
இவர் தான் நமக்கு இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்தாரு.
சரி.
ரொம்ப அருமையா சீரும் சிறப்புமா நடத்தி கொடுத்தாரு. இங்க என்ன உங்களுக்கு பெருமைன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்படிகலிங்கேஸ்வரர் திருக்கோயில்ல ஸ்படிகலிங்கேஸ்வரர் கூட அர்த்தநாரீஸ்வரர் சிலை வடிவில் இருக்கிறார். அர்த்தநாரீஸ்வரர் சிலை வடிவில் இருக்கிறது உங்களுக்கு ஒரு இங்க மட்டும்தான் கிடைக்கும். சிவனும் அர்த்தநாரீஸ்வரரும் ஒரே இடத்துல இருக்கிறது. அதே மாதிரி படியை உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். மனக்குழப்பங்கள் தீர்ந்து இங்க வந்து வேண்டவங்களுடைய வேண்டுதல் சீக்கிரமா நிறைவேறுது. நிறைய பேர் வந்து அது சொல்லியிருக்காங்க. நாங்க அனுபவபூர்வமா பார்த்துட்டு இருக்கோம்.
ஸ்படிக லிங்கேஸ்வரர் ஈசன் அவன் அழைப்பின்றி, அவன் அனுமதியின்றி, அவனோட இஷ்டமின்றி இந்த கோயில் இந்த ஸ்தலத்தில் நம்ம காலடி வைக்க முடியாது. பக்தர்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணணும். நீங்களும் ஈசனோட அருள் பெறணும் அப்படின்றதான் எங்களோட எண்ணம். வணக்கம், நான் உங்கள் Thoorigai.